சுந்தரபாண்டிய கிராமம் வத்திராய குடியிருப்பு தாலுகா சுந்தரபாண்டிய கிராமம் நம்ம விருதுநகர் மாவட்டம் ஐயா பேரிவாஸ் உயர்திரு மிஸ்டர் ஐயா சீனிவாசன் லைன் ஒரு தென்னா மரத்தினுடைய வாழ்நாள் வந்து நூறு வருஷம் ஐயா இப்ப இந்த மரம் ஏறக்குறைய முப்பத்தி அஞ்சு நாற்பது வருஷம் ஆயிடுச்சு ஐயா அப்ப இந்த மண்ண பொறுத்தளவு பார்த்தேன்னு சொன்னா ஐயா இது ரெட் கிளைனும் சொல்றது அதாவது இது வந்து கிராவல் சுண்ணாம்பு மண்ணு மண்டன் மண்ணு எல்லாத்துக்கும் மேல செம்மண்ணுடைய ஆதிக்கம் இதெல்லாம் அதிகமா இருக்கும் அப்ப இந்த இடத்துல வந்து இனி அடுத்த தலைமுறையை நீங்க உருவாக்கணும் இந்த வரிசையில ரெண்டு தென்னை மரத்துக்கு இடையில ஒரே வரிசையா இல்லாட்டி இப்படி இப்படிதான் நீங்க அடுத்த தலைமுறைய உருவாக்கணும் ரெண்டாவது இப்ப நமக்கு இதுல எத்தனை மராங்கியா இருக்கு மொத்தம் இப்ப இதுல வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா தேங்காய் அறுவடை பண்றீங்க நாற்பத்தஞ்சு எவ்வளவு காய் வருது இதுல மூவாயிரம் காய் சுச்சம் வருது அப்ப ஒரு ஏறக்குறைய இருபது காய் வருது நாற்பத்தஞ்சு நாள் சொல்லும்போது போது ரெண்டு பாலை வரணும் அப்ப இதுல நீங்க ஆறாயிரம் கா வரைக்கும் வெட்டணும் அறுபது நாளைக்கு ஒரு கா அப்ப அதுக்கு என்ன செய்யறன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் மரத்தை வந்து நீங்க சுத்தம் பண்ணணும் இத மாதிரி இருக்க கூடாது மரத்தை ஏறி தேவையில்லாத இருக்கிற பாலைகள் பொய்பாலைகள் இதை எல்லாத்தையும் எடுத்து மட்டை எடுக்குகள்ல உப்பும் சாம்பலும் பெருங்காயம் போடணும் உப்பு சாம்பல் சாம்பல் பெருங்காயம் மட்டை இடுக்குகள்ல அங்க பாரு அந்த கண்ணு மரம் எப்படி அது கண்ணு மரம் ஆக்சுவலா அது ஒரு பதினேழு ஏழு பதினெட்டு வருஷம் தான் இருக்கும் அது எப்படி போயிருக்கு மட்டை வந்து அப்படி நேரம் மேல்வாக்கு போயிட்டு இருக்கு பாருங்க அதை தனிச்சு விடணும் இந்த வேர் வந்து தெரியக்கூடாது இந்த மண்ணை வந்து வேருக்கு அணைக்கணும் இந்த மண்ணை புது மண்ணை எடுத்து சுவப்ப அணைக்கணும் மூணு அடிக்கு வெளியில இந்த மட்டை எல்லாம் எரிக்க கூடாது இன மூணு அடிக்கு வெளியில கம்பிட்ட உரமா போடுற எந்த பொருளையும் தென்னை மரத்துக்குள்ள எரிக்க கூடாது அடுத்து இதுக்குள்ள வாழை வந்து ஊடு பயிரா போடணும் காத்து அடிக்கிறதுனால எல்லாமே ரெண்டடிக்கு அடிச்சு கீழே தான் வைக்கணும் மேல வச்சா காத்து அடிச்சிடும் இத மாதிரி பண்ணலாம் தென்னை கண்ண போட்டுட்டு பாக்கு கூட ஊடு பயிரா போடலாம் பல அடுக்கு பயிர் தென்னை பால பாக்கு இப்படி பண்ணும்போது போது நமக்கு நல்லா வருமானம் கிடைக்கும் ஜாதிக்கா போடுறதுன்னா கொஞ்சம் நிழல் வேணும் இப்ப வெயில் வந்து அதிகமா விழுகுது வாழை போட்டுட்டு ஜாதிக்காய் போடலாம் இதுக்கு என்ன உரம் வைக்க சொன்னா ஆறு மாத்தி ஒருக்கா ஒரு கிலோ கல் உப்பு குடுக்கணும் ஓ இதுக்கு வெட்டை பார்த்து இந்த வெளியில தூரு கலமன்னு அணைச்சிட்டமா இந்த ஓலை என்ன வெட்டி இதுக்கு பாத்து உரமா மாத்திரணும் காசு கொடுத்து எதுவும் வாங்க கூடாது வீட்டுல குப்பைச்சாணி இருந்தால் அந்த குப்பைச்சாணி போட்டுட்டு ஆறு மாத்தி கொருக்கா ஒரு கிலோ கல் உப்பு ஒரு கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து இந்த இத மாதிரி பாலைகள் வராம இருக்கிறதுக்கு இது வந்து சத்து பட்டாக்குறை சொல்றது போரான் சத்து பட்டாக்குறை கொஞ்சம் சாணி இந்த ஓலையில தான் வெட்டி போட்டுட்டு ரெண்டு கிலோ கற்பகா இருக்கான கலப்போறோம் ஆமா தென்னை நம்ம இடையில போட சொல்லிட்டோம் அந்த பக்கத்துல அது இருபத்தி அஞ்சு அடிக்கு ஒண்ணு மூணுக்கு மூணு குழி எடுத்து மேல் மண்ண தனியா வச்சுட்டு ரெண்டு அடி அப்புறப்படுத்திக்கிட்டு மேல் மண்ண குழிக்குள்ள போட்டு குப்பை சாணி வண்டல் மண் இருந்தா வண்டல் மண் போட்டுக்கிட்டு ரெண்டு அடிக்கு கீழே எல்லைக்கும் தேங்காய்க்கு உள்ள ஒரு ஏக்கருக்கு வருஷம் வருஷத்துக்கு முன்னூறு காய்கள் மேல காய்க்கும் காய் பெருசா இருக்கும் உருண்டையா இருக்கும் நாட்டு காய மாதிரி எலாம் கேட்டால வராது பால ஊடு பயிரா போடணும் தனியா தென்னே வைக்க கூடாது ஏன்னா இது வந்து ஹாட் கிளைமேட் சோட்ல வருது அதனால நம்ம வந்து அடரும் நடைமுறையில ஊடு பயிரும் போடுறோம் அது வந்து என்ன நிறைய காய்க்கும்

இது ஒண்ணு பெரிய வேலை கிடையாது வேலையால தான் வேணாம் இப்படி ஒடிங்க ஒன்னு சின்ன பாருங்க களை வளராது இப்படி ஒரு ஆறு அடி அகலத்துக்கு இந்த மேல் மண்ணை மறந்து இதை வேற மறைச்சிடணும் இது வரைக்கும் அதுக்கு தான் உப்பு போட சொன்னேன் கல் உப்பு அல்லது சல்பர் உப்பு அதுல மண்ணோட தன்மை மாதிரி ஐயா உப்பு என்பது சோடியம் குழுவரை சோடியம் குழம்புக்கும் அளவான உப்பு சுவைய கொடுக்கும் அளவுக்கு அதிகமான கிட்னிய பாதிக்கும் அளவால உப்பு செம்மண்ணுக்கு தேவை தென்னைக்கு தேவை தென்னை உப்பு தாங்கி வளரும் பயிர் குளோரின் சத்து அதிகமா தேவை அதனாலதான் இந்த டிப்ப நான் கருகுது பாருங்க தென்னை மரத்துல அது என்ன காரணம் குளோரின் சத்து பட்டாகுறோம் அந்த டிப்பு கருகுறது நம்பர் போடணும் இந்த கரையான போ வராது நீங்க பெயிண்ட் அடிச்சு அதுல குளோரி பயிரி பார்த்து நான் எழுதி தரேன் அடுத்து வந்து இந்த உரக்கடங்கு நிரந்தரமா வைங்க விழுகுற கழிவுகள் எல்லாம் வெட்டி போட்டுக்கிட்டே வரணும் உர குழி எடுத்தனா உரம் வைக்க கூடாது ஒன்ஸ் இந்த நிரந்தர உரக்கடங்கு எடுத்த அப்புறம் விழுகிற கழிவு எல்லாம் வெட்டி போட்டுக்கிட்டு உரத்தை தண்ணி பாயும் போது நெல்லுக்கு போடுற மாதிரி மேலோட்டமா தான் போடணும் அத வந்து ஒவ்வொரு மாதமும் இல்ல இயற்கை விவசாயம் பண்றீங்களா பஞ்ச கவியா மீனம் இன்னும் நிறைய இருக்கு கிருமி ஆசிட் பல்வி ஆசிட் அதான் பசுமை பூமி தான் பூம்பும் பூஸ்டர் இதெல்லாம் அப்படியே அப்ப ஒவ்வொரு மாதமும் சொட்டு நீர் பாசனத்திற்கு வழியா குடுத்துக்கிட்டே வந்து ஒரு ஒண்ணும் தப்பு இல்ல இந்த மண்ணுக்கு எப்படி தண்ணி கொடுத்தா சொட்டு நீர் பாசனம் நல்லது எங்க பசுமை பூமியில நான் இதே விஞ்ஞானத்தை ரெடி பண்ணி வச்சிருக்கேன் விவசாயிகளுக்காக ஒரு மூணு ஏக்கர்ல தென்னையில தென்னை மரம் பாலை பாக்கு ஜாதிக்கா கோகோ மிளகு மிளகு உலகத்திலேயே பேரா பேராவூர் இருக்கு எல்லா விவசாயிகளும் ஒரு தடவை வந்து பாருங்க நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பும் பூசல்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ் பல்விக் ஆசிட் பதினஞ்சு பர்சன்டேஜ் பயோ டூ பாயிண்ட் பைவ் பர்சன்டேஜ் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் டூ பாயிண்ட் பைவ் பர்சன்டேஜ் ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப லோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பும் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இதுதான் இது இருக்கிறது இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம் நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க மில்லிக்கிறான் இங்க பாருங்க இதை மெதுவாக போடுறேன் இப்போ எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க இதுதான் பேர் வளர்ச்சிய தூண்டி பயிர்களுக்கு வறட்சி கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா பூம்பும் பூச போட்டா வறட்சியை தாங்கும் பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு தரக்கூடிய காய்கறிகள் டேஸ்டா இருக்கு ஆல் இன் ஒன் எல்லா பயிர்களுக்கும் மட்டுமே உள்ள இதை வாழை ரப்பர் காபி நெல்லி தேயிலை பூச்செடிகள் நிலக்கடலை பாக்கு காய்கறிகள் எண்ணெய் ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்